எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. இந்த vettaiyan படத்தோட ஷூட்டிங் வந்து தாறுமாறாக போயிட்டுருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து எண்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து rajini சார் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து முக்கியமான சீன்ஸ்லாம் எடுக்க வேண்டியது மட்டும்தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போவும் வந்து கடப்பாவில் தான் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவியாக தான் இந்த படம் வந்து இருக்க போகுது. இந்த படத்தை பற்றி நான் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த படம் வந்து உண்மையிலே வந்து டிஜே ஞானவேல் அவங்களோட கெரியரில் முக்கியமான ஒரு படமாக இருக்கும், இந்த படம் கண்டிப்பாக வந்து மக்கள் மனதை கொள்ளையடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து ஒரு நண்பர் வந்து அவரோட பேர் கூட எனக்கு தெரியாது, நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்காரா இல்லை வந்து நியூ வியூவராக இருக்காரான்னு தெரியல, அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, இந்த vettaiyan படம் கோச்சடையான் கோச்சடையான் படம் மாதிரி கண்டிப்பாக ஃப்ளாப்பை தான் தழுவோம், இதுக்கே எவ்வளோ பில்டப்பு, இதெல்லாம் அந்தளவுக்கு ஒர்த்தே கிடையாது, இவரெல்லாம் வந்து இன்ன வரைக்கும் வந்து மக்கள் வந்து பார்க்குறதே பெருசு, ஏதோ ஜெயிலர் படம் அதிரி புதிரியாக ஹிட் அடிச்சிச்சு, அதனால் வந்து இந்த படமும் வந்து ஹிட் அடிக்கும், இதுவும் வந்து அறநூறு கோடி எழுநூறு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணுவோம் அப்படிலாம் நான் சொல்லவே சொல்லாதீங்க, இவ்வளோ பில்டப்லாம் தேவையே இல்லை, இந்த படம் அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்க போகிறதும் கிடையாதுன்னு சொல்லி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஒரு நண்பர் வந்து அவரோட பார்வையில் ஒரு கமெண்ட்ஸ் பதிவு பண்ணியிருந்தாப்புல. ஸோ இதை படித்து பார்க்குறப்ப எனக்கு தோணுன ஒரே விஷயம், கோச்சடையானை வந்து கம்பேர் பண்ணுறாரு, இது vettaiyan. கோச்சடையான் வேறு ஒரு ஜானரில் உள்ள ஒரு படம், கிட்டத்தட்ட அந்த லைவ் ஆக்ஷன் மூவிக்கும் எதிரான ஒரு படமாக தான் அந்த படம் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் இந்த vettaiyan படம் உண்மையிலே வந்து மெசேஜ் சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஒரு விதமான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் வந்து சொல்கிறதுக்கு டிஜே ஞானவேல் அவர்கள் ட்ரை பண்ணியிருக்காப்புல. I think இந்த படம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இவரை மாதிரி நிறைய பேர்த்துக்கு புரிய தான் போகுது. இந்த படத்தில் வந்து rajini சார் ஏன் நடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா டிஜே ஞானவேல் பார்த்தீங்கன்னா சோசியல் அவேர்னஸ் உள்ள ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு படத்தை எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் தான். இவர் படத்தில் நடித்தா கண்டிப்பாக இவரோட இமேஜ் பாதிக்கப்படும். இவர இவரோட இமேஜ் பாதிக்கப்படுறதை விட வந்து நிறைய மக்கள் இவர் மேலே அன்பும் அக்கறையும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் இவர் இழக்க நேரிடும். ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்கள் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காருன்னு கூட நமக்கு தெரியாது, இது எப்படி மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் கூட நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைரக்டர்லாம் வந்து இவர் வந்து கமிட் ஆகி ஒர்க் பண்ணுறதே வந்து தவிர்க்கணும். மேபி இந்த படத்தோட இதை அவரை வந்து நிறுத்திக்கணும். இனிமேட்டு டிஜே ஞானவேல் மாதிரி எந்த ஒரு டைரக்டருமே இவர் வந்து ஒர்க் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஃப்ரெண்டு சர்க்கிளில் பேசிக்கிறது நான் கேள்விப்பட்டேன். நிறையா சேனலில் வந்து இது சம்மந்தமாக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ டிஜே ஞானவேல் அவர்கள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஜெய்பீம் படத்தில் ஒரு சின்ன ஒரு தப்பு, கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு தப்பு, இதனால் வந்து இவர் மேலே வந்து இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வன்மத்தோடு வந்து பார்க்குறதும் உண்மையிலே வந்து தப்பு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு rajini சார் படமாகவும், இது வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்கும் சார்பில்லாத ஒரு படமாக இந்த படம் கண்டிப்பாக வந்து இருக்க தான் போகுது. கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, இதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது சம்மந்தமாக வந்து எல்லா வி விஷயமும் தேட ஆரம்பித்தேன், கேதர் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய பேர் பேசின வீடியோக்கள்லாம் நான் வந்து பார்த்தேன். ஆனால் என்னன்னா எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, vettaiyan ஏப்ரலுக்கு வரும், மேக்கு வரும், இல்லைனா ஜூன் ஜூலை வரும், இல்லைனா ஆகஸ்ட் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதில் பெருசாக வந்து எந்த ஒரு உடன்பாடுமே இல்லை. எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவாகவே தெரியும் இந்த படம் பொதுவாக வந்து இந்த மந்தில் இந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகிறதில்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகும். பர்டிகுலராக வந்து இந்த மாதமாக தான் இருக்கும், இந்த ஃபெஸ்டிவலாக தான் இருக்கும் அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னும் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் வந்து சொல்கிறத வச்சு நம்ம வந்து பார்க்குறப்ப I think வந்து நான் நினச்சது சரிதான் அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த படம் வந்து ஏப்ரல் மாதம் வெளியாகாது, ஜூன் ஜூலை ரிலீஸ் ஆகாது, மே மாதம் ரிலீஸ் ஆகாது. இந்த படம் முழுக்க முழுக்க தீபாவளியை நோக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி அன்னைக்கு வேட்டையனோட அதிரடியான வேட்டையாடல் நடக்க போகுது. ஸோ வேட்டையனோட சம்பவத்தை அன்னைக்கு கண்டிப்பாக நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ குறி வச்சா ஏற தப்பவே தப்பாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தோட சக்ஸஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த படத்தோட அந்த வசூல் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். I think வந்து அறநூறு எழுநூறு அப்படின்னு. இந்த வயசில் இவரை மாதிரி மார்க்கெட்டை தக்க வைக்கிற நடிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். I think வந்து இந்த கேட்டகரியில் கமல் சார் வந்து இருக்கார். மேபி இவங்களை ரெண்டு பேரை தவிர்த்துட்டு இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இந்த ஏஜில் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து எந்த அளவுக்கு தக்க வச்சிருப்பாங்க மற்ற நடிகர்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கேள்வியாக தான் இருக்குது, பதில் கிடைக்கவே இல்லை. எது எப்படியோ இவரோட மார்க்கெட் வந்து இப்போ வந்து அதிகமாக தான் இருக்குது. சாலிடாக இந்த படம் வந்து ரீச்சு அதிகமாக இருந்துச்சுன்னா மேபி இந்த கண்டென்ட் நான் நினைக்கிற மாதிரி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா I think இந்த படத்தோட வசூல் கண்டிப்பாக வந்து சோர் ஷாட்டாக வந்து அறநூறுக்கு மேலே தாண்டறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிஜே ஞானவேல் அவர்களோட இயக்கத்துக்கு மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. இவர் வந்து செம்மையாக எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டரு. கான்ட்ரவர்சியான பல விஷயத்த இவர் வந்து அசால்ட்டாக வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுவாப்புல. ஸோ கண்டென்ட் வாரியாக இவரோட மேக்கிங் மேலே, இவரோட டைரக்ஷன் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. இவர் இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் வந்து அசால்ட்டாக எடுத்துருவாப்புல. I think வந்து கண்டிப்பாக இந்த படமும் வந்து இன்னொரு ஜெய்பீமை விட சாரி ஜெய்பீமை விட ரொம்ப ரொம்ப பெருசாக ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த தான் போகுது. இந்த படத்தோட ரிலீஸ் வந்து சரியாக தீபாவளி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்ச ஒரே விஷயம், சரியான ஒரு டேட், சரியான ஒரு ஃபெஸ்டிவல், அப்போ தான் வேட்டையனோட வேட்டையாடலை நாம் வந்து பார்க்க முடியும். ஸோ முதல் அறிவிப்பாக வேட்டையனோட ரிலீஸ் தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ முதல் படம் இவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் அப்டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அன்அஃபிஷியல் நியூஸ் தான், அஃபிஷியல் கிடையாது. கண்டிப்பாக வந்து அஃபிஷியலாக மாறிடும். ஏன்னா மேபி வந்து இது வரைக்கும் சைலண்டாக இருந்தவங்க இப்போ திடீர்னு வந்து தீபாவளி அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அரச புரசலாக நமக்கு வந்து தெரிய வந்ததுனால இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்லலை. பட் சொன்ன மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இவங்க வந்து தீபாவளியை கண்டிப்பாக வந்துடுவாங்க, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த vettaiyan உண்மையிலே வந்து ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் rajini சார் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏனோ தோணுன்னு சொல்லலை, அடித்து அசால்ட்டாக சொல்கிறேன், இந்த படம் வந்து சம்பவம் பண்ணுற ஒரு படமாக இருக்கும். rajini சாரோட இன்னொரு அடுத்த பெரிய ஒரு சம்பவம் தான் இந்த vettaiyan படம். வேட்டையாடல் தொடரப்போகுது. சீக்கிரம் தீபாவளி அன்னைக்கு இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம், மறந்துடாதீங்க. தீபாவளி அன்னைக்கு வேட்டையனோட விளையாட்டு, ஓகேங்களா? இதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பலை. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.